நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 1 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. இனிய 2024 ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு தினத்தில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு. ஏற்கனவே மாலத்தீவை கடந்த காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக சற்று வடமேற்கு புறமாக நீடித்து கொண்டிருக்கிறது. இது மேற்கு நோக்கி நகராமல் வடக்கு நோக்கி நகராமல் தொடர்ந்து இன்னும் 2 நாட்களுக்கு அதே இடத்தில் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய 3ஆம் தேதி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து லட்சத்தீவிற்கு தென்புறம் மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை மட்டுமே அடையும். அதற்கு வடக்கே செல்வதற்கு வாய்ப்பில்லை. மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு நெருங்கி வரும் பொழுது ஜனவரி 3ஆம் தேதி மற்றும் ஜனவரி 4, 5 தேதிகளில் நீலகிரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது நீலகிரி மாவட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த மாவட்ட மலைப்பகுதி தான் அது. அதே போல் கோயமுத்தூர் மாவட்டத்தின் வால்பாறை பகுதி, வால்பாறையிலையும் தெற்கு பகுதி, அதாவது மூணாறு மற்றும் மறையூரை ஒட்டிய பகுதிகள், மேலும் கொடைக்கானல் மலைப்பகுதி 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி ஜனவரி 3, 4, 5 தேதிகளில் நீலகிரி மற்றும் வால்பாறை, கொடைக்கானல் மலைப்பகுதி, மேலும் மூணாறு பகுதி, அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கேரள எல்லையோர, தமிழ்நாட்டின் எல்லையோர கேரள பகுதின்னு சொல்லலாம், மழைப்பொழிவு இருக்கும். இந்த 3, 4, 5 இந்த தேதிக்கு பிறகு அடுத்த நிகழ்வு, நாம் ஏற்கனவே 3லிருந்து 8 வரை எதிர்பார்த்த நிகழ்வு 2 நாள் தாமதமாக 5ஆம் தேதி வருகிறது. 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி அது இலங்கைக்கு தெற்கு புறகம் வந்தமைந்து கிழக்கு காற்றையும் வடகிழக்கு காற்றையும் மற்றும் வடக்கு குளிர்காற்றையும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். சற்று பரவலான மழைப்பொழிவு 7ஆம் தேதி 8ஆம் தேதி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு இப்பொழுது வந்த நிகழ்வை காட்டிலும் சற்று முன்னேறி இலங்கைக்கு நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால கிழக்கு காற்றை சற்று, அதாவது நிலநடுக்கோட்டு வெப்ப காற்றையும் கிழக்கு காற்றையும், அதாவது சிங்கப்பூர் பகுதியிலிருந்து மலேசியா பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று கிடைத்தால்தான் ஓரளவிற்கு மழைப்பொழிவு கிடைக்கும். தற்பொழுது வந்து கொண்டிருக்கும் காற்று எல்லாமே தமிழ்நாட்டுக்குள் நுழைவது மியான்மர் மற்றும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் பகுதியிலிருந்து வரக்கூடிய, சீன பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று. இது ஆந்திர பகுதியில் உயரழுத்தத்தினால அது ஆந்திர எல்லையோர பகுதிகளில் முற்றிலுமாக மழை மேகம் கூட உருவாகாமல் ஒரு வானிலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் அதற்கு தெற்கே மழை மேகங்களை உருவாக்கி தென் மாவட்டங்களில் அதிலையும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதுவும் நேற்று முன்தினம் நல்ல மழை, நேற்றுக்கு சற்று குறைந்தது, இன்றைக்கு குறைந்திருக்கும். வரக்கூடிய 3, 4, 5 தேதிகளில் கேரள எல்லையோரத்தில் மட்டும் இருக்கும். நீலகிரி வால்பாறையில் இருக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் இருக்கும். 3, 4, 5 தேதி நாள் முழுவதும் கொட்டிக்கொண்டே இருக்கும் மழையல்ல. மாலை இரவிலே இந்த பகுதிகளில் அறிவிக்கப்பட்ட 3, 4, 5 மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறமாக சற்று ஏறி வரும் என்பதனால அது சற்று கூடுதல் நீராவி காற்றை தமிழ்நாட்டில் ஏற்றும் என்பதனால ஜனவரி 6, 7, 8 தேதிகளில், 9, 10 தேதிகளில் கூட 6, 7, 8, 9, 10 தேதிகளில் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று வாய்ப்பு குறைவு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்கிறேன்னு தவிர வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், அதாவது நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், மேலும் மதுரை, அதாவது சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி ஆகிய மாவட்டங்களுக்கு, சரியாக சொல்லப்போனால் சேலம், சேலத்துக்கு தெற்கே, கடலூர், கடலூருக்கு தெற்கே, விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் எந்த அளவிற்கு ஏறி வருகிறது என்று பார்ப்போம். ஆனால் இப்பொழுது கடலூருக்கு தெற்கே, கடலூருக்கு தெற்கே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம், சேலத்துக்கு தெற்கே, ஈரோடு, நீலகிரி, நீலகிரிக்கு தெற்கே, இதெல்லாம் ஈரோடுக்கும் வரக்கூடிய ஜனவரி 6, 7, 8 இந்த 3 நாளில் ஒரு நாளாவது நல்ல மழை பொழிவு கொடுக்கும். இதுக்கு கூடுதல் வாய்ப்பு 7, 8 நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது, பரவலான மழை பொழிவு தெரிகிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் எட்டி பிடிக்கலாம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும் எட்டி பிடிக்கலாம், அதே போல் செங்கல்பட்டுக்கும் எட்டி பிடிக்கலாம். ஆனால் செங்கல்பட்டு கடலோரத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது 6, 7, 8 தேதிகளில். ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கோ, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூருக்கோ கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. ஆனால் மழை வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. நிகழ்வோட நகர்வு, அதோட தீவிரத்தன்மை, அதோட அமைவிடம், அதோட கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு வந்து ஏற்றும் அமைப்பு, இவையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆகவே மீண்டும் அறிவிக்கிறேன், 3, 4, 5 தேதிகளில் கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் பகுதியில் மழை இருக்கும். தென் மாவட்டத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், தேனியில் இருக்கும், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் இருக்கும் 3, 4, 5 தேதிகளில். 6, 7, 8 தேதிகளில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழைப்பொழிவு உண்டு. அது அடுத்த நிகழ்வால் ஏற்படக்கூடிய வானிலை மாறுதல். ஆனால் நிகழ்வு எல்லாம் நாம் அறிவிக்கப்பட்ட தேதிகளில் வந்து கொண்டு தான் இருக்கிறது. நிகழ்வு அறிவிக்கப்பட்ட தேதியில் ஏறி வராமல் இலங்கைக்கு தெற்கு புறமாக ஒன்று முதல் நிகழ்வு நிலநடுக்கோட்டிலே போய்விட்டது. தற்பொழுது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நிகழ்வுகள் ஜனவரியில் இருக்கிறது. அது எப்படி ஏறி வருகிறது, எப்படி மழைப்பொழிவு தருகிறது என்பதை தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் ஏறி வந்து தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தரும், அவ்வப்பொழுது மழைப்பொழிவை தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஜனவரியில். அதாவது நான் சொல்வது 6, 7, 8 மழைக்கு பிறகும் நிகழ்வுகள் இருக்கிறது. அது எந்த அளவிற்கு ஏறி வருகிறது, எந்த அளவிற்கு மழைப்பொழிவை தரும் என்று பார்க்க வேண்டும். ஆனால் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கும் அது பொங்கலுக்கு பிறகும் ஓரிரு நிகழ்வுகள் மழைப்பொழிவை தரலாம். அது லேசான மிதமான மழைப்பொழிவை தருமே தவிர பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவெல்லாம் இல்லை. உயிர் கொடுக்கும் மழையிலிருந்து லேசான மிதமான மழையாக இருக்கும். அதுவும் அதே போல் கடலோர மாவட்டங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஜனவரியில் நிகழ்வு இருக்கிறது. நிகழ்வு மிக நெருக்கமாக வந்து மழைப்பொழிவை கொடுக்காமல் கடந்த நிகழ்வும் சரி இப்பொழுதும் சரி, ஒரு சரியான ஒரு 27, 28 வந்ததும் சரி, இப்பொழுது வந்து இருப்பதும் சரி, ஒரு சரியாக ஒரு ஏரி வந்து மழைப்பொழிவை கொடுக்கவில்லை தவிர நிகழ்வுகள் எல்லாம் சரியாக அமைந்திருக்கிறது. ஆனால் வரக்கூடிய 3, 4, 5 மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் 6, 7, 8 பரவலான தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழைப்பொழிவையும், அதாவது குறிப்பாக சேலம் மற்றும் கடலூருக்கு தெற்கேன்னு சொல்லியிருக்கேன், ஈரோடு, ஈரோடுக்கு தெற்கே, நீலகிரி, நீலகிரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 6, 7, 8, 7, 8 பரவலாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதுவும் நாள் முழுவதும் கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய மழை அல்ல.
வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மதிய மாலை மழைப்பொழிவாக இருக்கும். கடலோரம் அதிகாலை மழைப்பொழிவாக இருக்கும். பெரும்பாலான இடங்களில் அந்த மழைப்பொழிவை நாம் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்தே இருங்கள்.